fatty liver உருவாக காரணமே உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் இல்லாதது தான்.
ம்
அதனால் கல்லீரல் ஃபேட்டி லிவர் ஆகி கல்லீரல் கெடுது.
ம்
அதே ஃபேட்டி லிவர் இன்னொரு காரணத்தினால் ஏன் வருதுன்னா, மதுப்பழக்கம் தினமும் உடையவங்களுக்கு ஃபேட்டி லிவர் ஆயிடுது.
ம்
அதே சமயம் மதுப்பழக்கம் மிஞ்சி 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 போகும்போது அது fatty liver ஆனது என்ன பண்ணுதுன்னா அப்படியே சுருங்கி ஒரு வேலையும் செய்யாமல் போயிடுது. சிரோசிஸ் ஆஃப் லிவர் ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்கும் பொழுது வெறும் பத்தே நாள், ஆனால் அது காலையில் ரெண்டு, மத்தியானம் ரெண்டு, நைட் ரெண்டு கொடுத்துட்டேன் சிரோசிஸாக இருந்ததுனால.
ம் ம் ம்
அவன் வந்து க வயிறு வீக்கம் ஃபுல்லாக இருக்குது, நடக்க முடியாது.
ம்
அவன் வயிறெல்லாம் சின்னதாகி நல்லா வந்துட்டான், சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இந்த ஒரே மாத்திரை தான், வேறு கொடுக்கவே இல்லை நான்.
ம்
அவனை நம்பி வந்துட்டா அந்த உயிர் காப்பாற்றப்படணும், அதுதான் நம்மளுக்கு குறிக்கோள்.
நிச்சயம்.
அதுக்கு எங்கெங்கே இருந்து விஷயங்கள் கிடைச்சாலும் தேடி பிடிச்சி படித்து ஆராய்ச்சி பண்ணி நான் எடுத்துருவேன்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். அவர்கிட்ட அப்போ கல்லீரலுக்கு ஏதாவது மருந்து இருக்குங்க ஐயா கேட்டேன். கல்லீரல் தானே, கல்லீரல் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு டேப்லெட் இருக்காது, ரெகுலராக எடுத்தால் போதும், எப்படிப்பட்ட கல்லீரல் சார்ந்த பிரச்சனை சரியாகும் முடியாது. இது சித்த மருத்துவ சாத்தியமா ஐயா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக சாத்தியம். சித்தர்கள் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பின்னாடி நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யினார். அது என்ன மருந்து, எப்படி சாப்பிடலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, அதாவது போதை பழக்கத்தினாலையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது, லிவர் டிசீஸ் ஏற்படுது. போதை பழக்கம் அல்லாதவர்களுக்கும் லிவர் சார்ந்த பிரச்சனை, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை டிசீஸ் ஏற்படுது.
ஆமாம்.
இப்போ இருப்பாளருக்குமே கல்லீரல் சுருக்கம், hepatitis A, hepatitis B, hepatitis C virus எல்லாம் இருக்குது. ஹெப்படைட்டிஸ் ஏ வரும் போகும் சரியாயிடும். ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடுப்பூசி போடணும், எல்லாம் மாத்திரை மருந்துகள் சாப்பிடணும், காலம் பூரா பார்த்தீங்கன்னா மாத்திரை மருந்துகள் சாப்பிடணும்.
ம் சரி.
லிவர் சிரோசிஸ், கல்லீரல் சுருக்கம், லிவர் வீங்கிருச்சு, லிவரில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
சரி
சரி, அந்த அளவுக்கு வந்துருச்சு, லிவரில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் மஞ்சள் கமலம் முதற்கொண்டு எல்லாமே ஃபேட்டி லிவரு எதனாலும் சந்திக்கலாம். இப்போ கல்லீரல் கல்லீரல் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாத்திரை என்ன மாத்திரை, அது எவ்வளோ நாள் சாப்பிடணும், அதில் என்ன மூலிகைகள் இருக்குது, அது எப்படி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுது?
சரி. கல்லீரல் பிரச்சனைகள் மதுப்பழக்கம் அல்லாதவங்களுக்கு வர்றதுக்கு காரணம் காலையில் உடற்பயிற்சியின்மை, மாலையில் நடைப்பயிற்சியின்மை.
ம்
இது மிக முக்கியமாக உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய டேபிள் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே வரக்கூடியது ஃபேட்டி லிவர்.
ஆ
fatty liver உருவாக காரணமே உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் இல்லாதது தான்.
ம்
அதனால் கல்லீரல் ஃபேட்டி லிவர் ஆகி கல்லீரல் கெடுது.
ம்
அதே ஃபேட்டி லிவர் இன்னொரு காரணத்தால் ஏன் வருதுன்னா, மதுப்பழக்கம் தினமும் உடையவங்களுக்கு ஃபேட்டி லிவர் ஆயிடுது.
ம்
அதே சமயம் மதுப்பழக்கம் மிஞ்சி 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 போகும்போது அது ஃபேட்டி லிவரானது என்ன பண்ணுதுன்னா அப்படியே சுருங்கி ஒரு வேலையும் செய்யாமல் போயிடுது. கல்லீரல் வேலையே செய்யலின்னா ஜீரணம் ஒழுங்காகாது, பசியாகாது, வயிறு வீங்கிக்கும், இறப்பு நிச்சயம்.
ம்
அதுக்கான நிறைய இடங்கள்ல மருந்து இல்லை, ஒரு சிலர்கிட்ட இருக்குது.
ம்
அப்போது அந்த ஃபேட்டி லிவர் வந்த உணவுங்களையே கொடுக்கறதுக்கும் அல்லது வேறு காரணங்களால் உணவு கோளாறுனாலையும் சில விஷப்பொருட்களை சாப்பிட்றதுனாலையும் அந்த விஷத்தை பூரா கல்லீரல் தான் வடிகட்டுது. எந்த விஷம் உள்ளே போயிட்டாலும் கல்லீரல் தான் வடிகட்டுது. அப்போ அந்த விஷத்தை வெளியேற்றுறதுக்காக ஸ்கின் டிசீஸாக சில சமயம் வரும் கல்லீரலிருந்து. அப்படி வந்ததுன்னா அதை நம்ம கல்லீரலுக்கு மருந்து கொடுத்து ஸ்கின் டிசீஸ்க்கு மருந்து கொடுத்து நல்லா பண்ணிக்கிறோம். அதெல்லாமே பசியின்மை, ருசியின்மை, ருசியின்மை முக்கியமாக வரும். அதுக்கு பேர் நம்ம மருத்துவத்தில் அரோசகம்னு பேர். ருசியின்மைங்கிற அரோசகம் வர்றதுக்கு காரணமும் கல்லீரல் கோளாறு தான்.
ம்
அப்போது அரோசகம் வந்ததுன்னா என்ன பண்ணுவோம், நீங்கள் மிகப்பெரிய விருந்தில் போய் மிகச்சுவையாக சமைச்ச சாப்பாட்டை கூட இப்படி எடுத்து வச்சா வாய்ஸ் ருசிக்காது, சாப்பிடவே முடியாது, எனக்கு நல்லா இல்லைன்றுவாங்க, எது செஞ்சாலும் நல்லா இல்லைன்றுவானுங்க. அப்போ வீட்டில் கூட மனைவி செஞ்ச பொருளை எது செஞ்சாலும் நீ செஞ்சதே நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு அரோசகம்ங்கிறது ருசியின்மை நோய் வந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்
அதுக்கு அடிப்படையும் கல்லீரல் தான். இப்போது நம்ம கல்லீரலை ஒன்றை சரி பண்ணால் உணவு ஜீரணித்தல், உணவு வந்து ப கிரகிக்கப்படுதல், முகம் பொலிவு, இது போக நமக்கு நடை நடக்கிறதுக்கான சக்தி அத்தனையுமே கல்லீரல் நல்லானா வந்துடும். எப்படிப்பட்ட சோர்வும் நீங்கிரும். முகத்தில் வந்து அந்த களை எழுந்து காணப்படுற முகம் கூட கல்லீரல் சரியான களை வந்துடும்.
ம்
அதுவும் ஒரு காரணம். களை இல்லாமல் பல காரணங்கள் இருந்தாலும் கல்லீரல் கெட்டு போனதும் ஒரு காரணம். அப்போ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மருந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் அல்லது நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னா அது கடுகு ரோகிணி.
ம்
கடுகு ரோகிணியினுடைய முறைப்படி சுத்தி பண்ணி சத்தெடுத்து அது கூட ஒரு சில மூலிகைகள் கூட துணையாக அது வந்து வேகமாக வேலை செய்கிறதுக்கான சில மூலிகைகள் சேர்த்தி இந்த மாத்திரையை நம்ம செஞ்சுருக்கிறோம்.
ம் ம் கடுகு ரோகிணி பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மாத்திரைங்க. கடுகு ரோகிணி மூலிகையிலிருந்து செய்யப்பட்ட கடுகு ரோகிணி மூலிகையை சுத்தம் பண்ணி செய்யப்பட்ட மாத்திரை தான் இது. ஆ சொல்லுங்க ஐயா.
இந்த கடுகு ரோகிணி மாத்திரையை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வந்தால் கல்லீரலினுடைய அத்தனை பிரச்சனைகளும் நாளடைவில் சரியாயிடும்.
ம் ம் ம்
இதுவே வந்து நான் இப்போ சமீபத்தில் வந்த சிரோசிஸ் ஆஃப் லிவர் ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்கும் பொழுது வெறும் பத்தே நாள், ஆனால் அது காலையில் ரெண்டு மத்தியானம் ரெண்டு நைட் ரெண்டு கொடுத்துட்டேன் சிரோசிஸாக இருந்ததுனால.
ம் ம் ம்
அவன் வந்து வயிறு வீக்கம் ஃபுல்லாக இருக்குது, நடக்க முடியாது.
ம்
அவன் வயிறெல்லாம் சின்னதாகி நல்லா வந்துட்டான், சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இந்த ஒரே மாத்திரை தான், வேறு கொடுக்கவே இல்லை நான்.
ம்
அப்போ இன்னும் இது கூட வேறு வேறு சில விஷயங்கள் இருக்குது.
ம்
அதாவது வெடி பண்ண வேதி செந்தூரத்தை நாம் இதோட இன்னொரு கேப்சூல் இதை கொடுத்தோம்னா வீக்கம் இன்னும் வடியும், அந்த இடத்துல புதுமையான அந்த கல்லீரல் வந்து மீண்டும் வலுப்பெற தொடங்கிடும், சிரோசிஸ் ஆஃப் லிவர்லேருந்து வந்துடும்.
ம் ம்
அது போக நாம் சில சத்து பொருட்களையும் கொடுக்கணும் கல்லீரலுக்காக.
ம்
மஞ்சள் கரிசாலையிலேருந்து எடுத்தது, வெள்ளை கரிசாலையிலேருந்து எடுத்தது, கீழானிலேருந்து எடுத்தது, இதுகளை எல்லாம் சேர்த்தி ஒன்று சேர்த்தி ஒரு மருந்தாக செஞ்சு கொடுக்கும் பொழுதும் கரிசாலை லேகியம் கொடுக்கும் பொழுதும் மீண்டும் இதோடு சேர்ந்து அந்த மிகப்பெரிய கல்லீரல் பிரச்சனையும் சரியாயிடும். சாதாரணமாக இது ஒன்றே போதும், மேக்சிமம் கல்லீரல் பிரச்சனை சரியாயிடும். முற்றி போன நிலைமையை மட்டும்தான் வேறு சில மருந்துகள் நம்ம சேர்த்தணும். அதனால் லிவர் டானிக்காகவும் ஃபேட்டி லிவருக்காகவும் சிரோசிஸ் ஆஃப் லிவருக்காகவும் இந்த மருந்து கொடுத்து மற்ற மருந்து கொடுத்தா தான் குணமாகும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த மருந்து இது. முக்கியமான பொருள் மீ கடுகு ரோகிணி. ஆனால் இன்றைக்கி அந்த இப்படி கல்லீரலுக்கு ஆகிறதுனால வெளிநாடுகளுக்கெல்லாம் இது ஏற்றுமதி ஆகிறதுனால என்ன ஆகி போச்சுன்னா ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் வந்துருச்சு.
ம்.
ஒரு கிலோ வேர் அந்தளவுக்கு முதலெல்லாம் குறைவாக இருந்து இப்போ ரொம்ப விலை அதிகமாகிடுச்சு.
ம்.
அதை வாங்கி நாம் பக்குவப்படுத்தும் போது இன்னுமே நாம் கொஞ்சம் வேஸ்டேஜெல்லாம் போக நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும்.
ம்.
அப்படி செஞ்சது தான் இந்த கல்லீரலுக்கான மாத்திரை. இந்த மாத்திரையை காலையில் ஒன்று நைட் ஒன்று கொடுத்தா போதும், கல்லீரல் பிரச்சனைகள் சரியாகி ஜீரணமாகி நல்லா சாப்பிட்டு உடம்பு தேறிடுவாங்க, நல்லா ஒரு பொலிவு உண்டாயிரும் முகத்துக்கு. முற்றிய நிலைமையில் உள்ளவங்களுக்கு வேணால் ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம். அதை விட முற்றிய நிலைமை இருந்ததுன்னா மூணு ரெண்டு ரெண்டு மூணு வேளையும் கொடுக்கணும்.
ம்.
இவ்வளோ தான். அது மருத்துவருடைய திறமை. அது அந்த பேஷண்ட்டோட நிலைமையை பொறுத்து நம்ம மருந்தை முடிவு பண்ணி கொடுத்தோம்னா சரியாயிரும்.
ம். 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 ம்.
இது நல்ல அருமையான மருந்து. இது நாம் நீண்ட காலமாக கொடுக்குறோம், நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்குது. நம்ம வர்றவன் சந்தோஷமாக இருக்கணும்.
சரிங்க, கண்டிப்பாக,
நம்மளை நம்பி வந்துட்டா அந்த உயிர் காப்பாற்றப்படணும்.
நிச்சயம்.
அதுதான் நம்மளுக்கு குறிக்கோள். அதுக்கு எங்கெங்கே இருந்து விஷயங்கள் கிடைச்சாலும் தேடி பிடிச்சி படித்து ஆராய்ச்சி பண்ணி நான் எடுத்துருவேன்.
என்ன நேயர்களே, கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, ஃபேட்டி லிவர் சம்மந்தமான பிரச்சனை அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கடுகு ரோகிணி டேப்லெட் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். கடுகு ரோகிணினாவே கல்லீரல் தான். ஐயா சொன்ன மாதிரி மீதி எல்லாமே வெள்ளை கரிசலாங்கண்ணி, கீழே நெல்லி, அருமா பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இப்படி எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கு அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொட்டைக்கரந்தை, சிவக்கரந்தை, இதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய மூலிகைகள் இருக்குது. உங்களுக்கும் கல்லீரல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரியான மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துகிட்டு நோய் நொடியிலும் ஆரோக்கியமாக வாழுங்க. ஒருவேளை நிறைய போதை பழக்கங்களுக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்றவங்களும் கண்டிப்பாக இது மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கங்க.